Hello viewers, welcome to Marittas Creative Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பச்சை புல் juice. இது என்ன பச்சை புல்லுனா கோதுமை.
புல்லு தாங்க.
இது ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு juice தாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை வந்து மொதல் டைம் எடுத்துக்கிறீங்கன்னா கொஞ்சம் அளவு கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இது உங்களோட உடம்புக்கு வந்து ஒத்துக்கணும். அப்படி ஒத்துக்குச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அளவை கூட்டி நிறையாவும் எடுத்துக்கலாம். இது எதுக்கு வந்து ரொம்ப யூஸ் ஆகுதுன்னா நம்ம செரிமான சக்திக்கு, டயாபெட்டிஸ், பிபி இருக்கிறவங்க எல்லாருமே இதை வந்து டாக்டரோட சஜஷனோட எடுத்துக்கலாம். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு கெட்ட கொழுப்பை குறைக்கிறதுக்கும் இந்த கோதுமை புல் வந்து நமக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. இதுக்கு வந்து பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்து இதை வந்து அப்படியே அரைச்சி அப்படியே வந்து குடிக்க போகிறோம். தைராய்டு இருக்கிறவங்க அப்படின்னு எல்லாமே வந்து இதை சாப்பிடலாம். இதில் கால்சியம், இரும்பு சத்து, magnesium, vitamin A, C, E, K, B complex சத்துக்களும் இருக்குது. அதனால லேடிஸ்க்கு வந்து இது ரொம்பவே நல்லது.
புரோட்டீன், என்சைம்ஸ்.
அமினோ அமிலங்கள் வந்து பதினேழு அமினோ அமிலங்கள் இதில் இருக்குது. குளோரோஃபில்லும் இதில் இருக்கிறதுனால நமக்கு அந்த பச்சைய சக்தியும் நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி நம்ம நிறையா சத்து சொல்லிகிட்டே இருக்கலாம். உங்கள் உடம்புக்கு இது ஒத்துக்குச்சுன்னா இது நிஜமாவே ஒரு நல்ல வந்து ஒரு juice. காலையில் வெறும் வயிற்றில் வந்து நம்ம குடிக்கணும். ஒரு நூறு எம்எல் வந்து கிட்ட எடுத்துக்கலாம். இது குடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணியாவது கண்டிப்பாக குடிக்கணும்.
இந்த புல்லை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை வந்து மிக்சியில் அடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம குடிக்க வேண்டியதுதான்.
இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது, அப்படியே வந்து எடுத்துக்கலாம். ஒரு புல் குடிக்கிற டேஸ்ட்டு தான் நமக்கு இதில் இருக்கும். வேறு ஒன்றும் வந்து இதில் வந்து பெருசாக வந்து கசப்போ வேறு எந்த ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது. அவ்வளோதான். இது நல்லா வந்து வடிகட்டுறப்பே வந்து அந்த வடிகட்டுறப்ப அந்த புல்லோட சாறு வந்து நமக்கு கீழே இறங்கி புல் வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வெள்ளையாக தெரியும். இதோ juice ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறப்ப ஒரு தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு அதுக்குரிய benifit வந்து நமக்கு கிடைக்கும். இன்னும் இதை வந்து கேன்சர் க்யூர் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வந்து ஆசிட்ஸில் ஆசிட் ஃபுட் சாப்பிட்றோம் அப்படின்னா அது வந்து நமக்கு செரிமானத்துக்கு, அந்த ஆசிட் ஃபுட்டை வந்து செரிக்கிறதுக்கும் நமக்கு வந்து இது வந்து ரொம்ப யூஸ் ஆகுது. வயிறு வீக்கம், அதாவது கல்லீரல் வீக்கம், அடி வயிறு பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த ஜூஸை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் குடல் வந்து எரிச்சல் ஊட்டுறது அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம். உங்கள் டாக்டரோட அட்வைஸோட கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இங்கே நான் சொன்ன benifit கொஞ்சம் தாங்க, நீங்களே படித்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.